ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும், குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் மற்ற ராசிக்காக நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை, டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். மேலும் இது வரைக்கும் சந்தாதாரராக மாறாமல் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நிறைய பேர் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாமல் இருக்கீங்க. அப்படி அழுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைக்கும். மொபைல் தேடி உங்களுக்கு புதிய வீடியோக்கள் அப்டேட் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே ஒரு தடவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்றத முக்கியமாக பார்த்துக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. Happy anniversary. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 24ஆம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரதம் இருக்கும் வழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருக்கலாம். அதற்கு வந்து உகந்த தினம் இன்றைய தினம். மேலும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது இன்றைய தினம் சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் குரு, சந்திரன், ராகு ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ராசிக்கு 9ஆம் இடத்துல மதியம் 1:36 வரை இருக்குதுங்க. அதன் பிறகு ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு சந்திர பகவான் நகர்ந்து விடுகிறார். இந்த மாதிரியான சிறந்த அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. சொந்த பந்தங்கள் எல்லாமே உங்களுக்கு என்ன உதவிகள் தேவையோ, என்னென்ன ஒத்துழைப்பு தேவையோ எல்லாமே கொடுப்பாங்க. பரிபூர்ணமான ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சொந்த பந்தங்கள் மூலமாக ஏற்படுகிறது. மேலும் பெரும்பாலான பிரச்சனைகள் இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வரும். வெகு நாளா உங்க மனசை உறுத்திக்கிட்டே இருந்தக்கூடிய ரொம்ப தொந்தரவு தந்த சில பிரச்சனைகளை கூட இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக நீக்கிக் கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு அமைதி நண்பர்களே. பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாள். இந்த தினம் நலன் உங்களுக்கு அதிகமாக அதன் மூலமாக உருவாகும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு சந்தோஷம் பெருகக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் வரும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை லாவகமாக பயன்படுத்தி கொண்டு அதிகமான வெற்றிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரிகளும் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொண்டு வியாபாரத்தில் ஈடுபடும் போது அதிகமான மகிழ்ச்சியை பெற முடியும். உங்க கஸ்டமர்ஸ் எல்லாத்தையுமே நீங்க சிறப்பாக புரிந்து கொண்டு செயல்பட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கஸ்டமருடைய டேஸ்ட் என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நீங்க செயல்பட்டீங்கன்னா அதிகமான நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொண்டு நீங்கள் வெற்றிகளை அதிகமாக பெற முடியும் என்பதை அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் அனுபவம் சார்ந்த விஷயங்கள் நீங்க வந்து செய்யும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக நீங்க தாராளமாக முடிவெடுக்கலாம். உங்க அனுபவ அறிவை பயன்படுத்தி நீங்கள் முடிவெடுக்கிறதுக்கு உகந்த நாள் இன்றைய தினம். அனுபவத்தை பயன்படுத்தி நல்ல முடிவு இன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் எடுக்க முடியும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் மூலமாக உங்க எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எந்த அளவுக்கு உழைப்பை போடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் முன்னேற்றத்தை பெற முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு உழைப்புக்கான பலன் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலகத்துல நீங்க கெத்து காட்ட முடியுங்க. அதிகாரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. புதிதாக வாகன வசதிகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வண்டி வாகனங்களை நீங்கள் புதிதாக வாங்கலாம் அல்லது நீங்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய வண்டி வாகனங்களை புதுப்பித்து நீங்கள் சீர் செய்து இயக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மிக மிக சிறப்பான ஒரு நாள்கள் இன்றைய தினம். அதிகமான நலன் கிடைக்கும் உங்களுக்கு. அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைகிறது. பிரச்சனைகள் தீரும். இறை வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். குறிப்பாக முருகன் வழிபாடு இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில நீங்கள் நீண்ட கால பந்தத்திற்கு அடிகொள்ளக்கூடிய அந்த திருமணத்திற்காக நீங்கள் முயற்சிகளை பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம். காதல் வாழ்க்கையை திருமண வாழ்க்கையாக மாற்றுவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு உகந்த தினம் இந்த தினம் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் ரொமான்டிக் உணர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். காற்று எப்படி சுத்தி இருக்குதோ அந்த மாதிரி காதல் உணர்வும் உங்களை சுற்றி சுற்றி காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோகம் இந்த தினம் காதல் வாழ்க்கையில் இருக்கு நண்பர்களே. அதனால எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு பிங்க் கலர் தெரியக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அற்புதமான காதல் வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. இன்றைய தினம் உங்களது தேர்வுகள், உங்கள் செயல்பாடுகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக அமையும். நீங்க செலக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு பர்ஃபெக்டா இருக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மனதில் நிறைய புதிய ஐடியாக்களை இன்னைக்கு நீங்க வச்சிருப்பீங்க. அது மூலமாக உங்களுக்கு செயல்பாடுகள் மிகச்சிறப்பாக வெற்றிகரமாக மாறும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க உங்க கருத்துக்களை வெளியிடும் போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். யாரு கூடயும் வாக்குவாதங்கள் செய்யக்கூடாதுங்க. குறிப்பாக உங்களை சேர்ந்து வாழக்கூடிய உங்க குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் எந்த விதமான ஆர்கியூமெண்ட் வாக்குவாதங்களும் இன்றைய தினம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. மாற்று கருத்து இருக்குதா, ஓகே, அதை எப்படியெல்லாம் பேசணுமோ அப்படிதான் பேசணும். சுமூகமா பேசி தீர்த்துக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். அதை விட்டுட்டு நீ சொன்னது தப்பு, நான் சொன்னது தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு வாக்குவாதங்களை செய்யக்கூடாது நண்பர்களே. இந்த தினம் மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். வியாபாரத்துல வணிகர்கள் பெரிய பணத்தை கண்டிப்பாக நீங்கள் பெற முடியும். அதற்கு நீங்கள் தகுந்த ஆலோசனைகளை பெற்று உங்க அனுபவ அறிவை பயன்படுத்தி முடிவெடுத்து நீங்கள் முதலீடுகளை செய்வது நல்லது நண்பர்களே. இந்த தினம் வாக்குவாதங்கள் வேண்டாம். கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் அமைதியாக இருக்கிறது நல்லது நண்பர்களே. தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அனுபவம் மிக்க நல்ல ஒரு முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. அற்புதமான ஒரு நாள். பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஆனால் வார்த்தைகளை மட்டும் கவனமாக நண்பர்களே. யாரு கூடயும் வாக்குவாதங்கள் வேண்டாம். தகாத வார்த்தைகளை பேசிவிட வேண்டாம். குடும்பத்தில் இன்னைக்கு நீங்க பொறுமை, அமைதியை கடைபிடித்தால் அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. பிரச்சனைகள் தீரும் நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்த்தீங்கன்னா லைட் கிரீன் கலர் இன்னைக்கு பயன்படுத்தலாம் நண்பர்களே. லைட் கிரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 9 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சொந்த பந்தங்கள், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு என்ன உதவிகள் வேணுமோ எல்லாமே செய்து உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகளை சிறப்பாக நல்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. இன்னைக்கு கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக நீ அதிகமாக உழைக்கக்கூடிய வாய்ப்புகளை வியாபாரிகள் பெறுவீங்க. வாடிக்கையாளர்களுக்கு என்ன டேஸ்ட் இருக்கு, என்ன தேவை அப்படின்றத இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்க வியாபார வாழ்க்கையில் அமையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நல்ல ஒத்துழைப்பு நிறைந்த நாள், நல்ல ஒரு புரிதல் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு என்ன அனுகூலம் உங்களுக்கு வேண்டுமோ எல்லாமே உங்களது முடிவு எடுக்கக்கூடிய திறன் மூலமாக அமையும். உங்க எக்ஸ்பீரியன்ஸை பயன்படுத்தி நீங்க டிசிஷன் மேக்கிங்கராக நீங்க செயல்படுவீங்க. இன்றைய தினம் டிசிஷன் கிங்னு நீங்க சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்க அனுபவங்கள் மூலமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் மிகச்சிறப்பான வெற்றிகளை பெறும் நண்பர்களே. உங்க தேர்வுகள் எல்லாமே இன்னைக்கு சரியானதாக பர்ஃபெக்டாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எந்த அளவுக்கு உழைப்பு போடுறீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய ரப்பமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு லக்கியஸ்ட் நாள்னு சொல்லலாம். அனுகூலம் நிறைந்த நாளுங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. வாகன வசதிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நலன் உங்களுக்கு அதிகமாக அதன் மூலமாக மனசு நிறைஞ்சு காணப்படும். அலுவலக பணிகளில் நல்ல நல்ல வாய்ப்புகள் வரும். அதை நீங்கள் வீணடிக்காமல் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக மிக சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். அதிகமான நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.